நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை தொடங்க விரும்பினால், உங்கள் துக்கத்தை கவலையை முடிவிற்கு கொண்டு வர விரும்பினால், உங்கள் வாழ்வில் புதிய நம்பிக்கைகளை கொண்டு வர விரும்பினால் முழுமையாக கேளுங்கள். ஏனெனில் ஆரம்பம் இங்கிருந்துதான். ஏன் இவ்வளவு பயப்படுகிறோம் என்று யோசித்திருக்கிறீர்களா? ஏன் சிறிய விஷயம் கூட நம்மை கவலை அடையச் செய்கின்றன? எல்லாம் முடிந்துவிடும் என்று ஏன் தோன்றுகிறது? உலகம் முழுவதும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இரவின் அமைதியை எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் மனம் முடிவில்லாத போரில் போராடுகிறது. எதிர்காலத்தை பற்றிய கவலை, தோல்வி, பயம், மக்களை பற்றிய பயம், என்ன ஆகும் என்ற எண்ணங்கள் உங்களை பற்றி கொள்ளும் போது உங்கள் இதய துடிப்பு வேகமாகிறது, சுவாசம் கனமாகிறது, கைகளும் கால்களும் குளிர்கின்றன. இந்த பயத்தில் இருந்து நான் எப்போதாவது வெளியே வருவேனா என்ற ஒரே ஒரு கேள்வியை நீங்களே கேட்டுக்கொள்கிறீர்கள். ஆனால் இன்று, ஆம், இன்று உங்கள் வாழ்க்கை மாறலாம். இன்று பயம், கவலை மற்றும் பீதியை முடிவுக்கு கொண்டுவதற்கான எளிதான மற்றும் பயனுள்ள வழிகளை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இன்று நீங்கள் உங்கள் மனதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை உங்கள் கையில் இருந்து மணலை போல் நழுவுவது போல் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் ஏதாவது செய்ய விரும்புகிறீர்கள், ஆனால் பயம் உங்கள் கால்களில் சங்கிலிகளை போட்டுள்ளது. நீங்கள் நன்றாக இருப்பது போல் உலகிற்கு காட்டுகிறீர்கள், ஆனால் உங்களுக்குள் உடைந்து விட்டீர்கள் போல் பயம், கவலை, பீதி. நான் தோற்றுவிட்டால், மக்கள் என்னை பற்றி நியாயம் கூறினால், நான் தனியாக இருந்தால், இந்த எண்ணங்கள் உங்களை ஆட்கொள்ளும். இந்த பயம், கவலை, பீதி நம்மை பாதுகாப்பதற்காக இருக்கிறது என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அவை நமக்கு மிகப்பெரிய எதிரிகள். அவை நம்மை தடுக்கின்றன, பின்னுக்கு இழுக்கின்றன. நம்மை நாமே சிறையில் அடைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பயம் ஒரு மாயை என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? உங்கள் கவலை மற்றும் பீதியை கட்டுப்படுத்த முடியும் என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஹீரோவாக நீங்கள் ஆக முடியும் என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? இரவு 2 மணி, மீதமுள்ள உலகம் நிம்மதியாக தூங்குகிறது. ஆனால் உங்கள் இதயம் வேகமாக துடிக்கிறது. எண்ணங்களின் புயல் நிற்கவில்லை. நாளை என்ன ஆகும்? ஏது ஆகும்? ஏதாவது தவறு நடந்தால், நான் தோற்றுவிட்டால்? சில சமயம் இந்த பயம் ஒருபோதும் முடிவடையாது என்று தோன்றுகிறது.
இந்த பதட்டம், இந்த கவலை நம் வாழ்வின் ஒரு பகுதியாக மாறிவிட்டதைப் போல இது நம்மை காப்பாற்றுகிறது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் அது நம்மை உள்ளுக்குள்ளேயே உடைத்து கொண்டிருக்கிறது. பயம் என்பது உங்கள் மனதின் ஒரு விளையாட்டு மட்டுமே. நீங்கள் அதை அடையாளம் கண்டால் அது உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. போதும், இப்போது பயம் உங்களை கட்டுப்படுத்தாது. நீங்கள் பயத்தை கட்டுப்படுத்துவீர்கள். இப்போது கவலை உங்களை தடுக்க முடியாது. நீங்கள் கவலையை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். இப்போது பீதி உங்கள் பலவீனமாக இருக்காது, மாறாக உங்கள் பலமாக மாறும். இரவு 3 மணி. மீதமுள்ள உலகம் நிம்மதியாக தூங்குகிறது. ஆனால் பலர் படுக்கையில் படுத்துக்கொண்டு ஒரே ஒரு விஷயத்துடன் போராடுகிறீர்கள். தங்கள் பயம், நான் தோற்றுவிட்டால், மக்கள் என்னை பற்றி நியாயம் கூறினால், நான் ஒருபோதும் வெற்றி பெறவில்லை என்றால், எல்லாம் அழிந்துவிட்டால். இந்த எண்ணங்கள் தொடர்ந்து மனதில் சுழன்று மெதுவாக இந்த பயம் மிகவும் பெரிதாகி நம் வாழ்க்கையை பற்றி கொள்கிறது. நாம் முன்னேற விரும்புகிறோம், ஆனால் பயம் நமது கால்களை பிடித்து இழுக்கிறது. நாம் ஏதாவது செய்ய விரும்புகிறோம், பயத்தை வெல்வது எப்படி? ஆனால் பயம் நம்மிடம் செய்யாதே, என்ன ஆகுமோ தெரியவில்லை என்று சொல்கிறது. ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த பயத்திலிருந்து என்றென்றும் விடுபட முடியுமா? ஆம், நிச்சயமாக முடியும். பயத்தின் உண்மையான முகம் பலர் அமர்ந்திருக்கும் ஒரு மேடை. ஒரு பையன் மேடைக்கு செல்வதற்கு முன் பதட்டமாக இருக்கிறான். அவனது கைகள் நடுங்குகின்றன. எப்போதாவது இப்படி நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? ஏதாவது புதியதாக தொடங்க வேண்டும், ஒரு பெரிய முடிவெடுக்க வேண்டும், அல்லது மக்கள் முன் பேச வேண்டும். இப்போது உங்கள் தொண்டை வறண்டு போகிறது, கைகள் கால்கள் குளிர்ந்து போகின்றன, இதயம் வேகமாக துடிக்கிறது. இதுதான் பயத்தின் உண்மையான முகம். பயம் என்பது நாமே நம்மை சந்தேகிக்கும்படியாக தூண்டும் ஒரு விஷயம். நம்மால் எதுவும் செய்ய முடியாது, நாம் பலவீனமானவர்கள், நாம் தோற்றுவிடுவோம் என்று பயம் நம்மை நம்ப வைக்கிறது. ஆனால் உண்மை வேறு. உண்மை என்னவென்றால், பயம் என்பது மனிதனின் விளையாட்டு. பயம் ஒரு மாயை. முதல் முறையாக சைக்கிள் ஓட்டும் ஒரு குழந்தை தடுமாறி கீழே விழப்போகிறது. நீங்கள் முதன் முறையாக சைக்கிள் ஓட்டியது நினைவிருக்கிறதா? கண்ணை மூடி யோசியுங்கள். ஆரம்பத்தில் பயம் இருந்தது. ஆனால் நீங்கள் அந்த பயத்தை புறந்தள்ளி பெடலை அழுத்தும் போது அது அவ்வளவு கடினமானது அல்ல என்பதை உணர்ந்தீர்கள். இதுதான் பயத்தின் மிகப்பெரிய உண்மை. பயம் உண்மையானது அல்ல, அது ஒரு கற்பனை மட்டுமே. பயம் நீங்கள் அதை சக்தி வாய்ந்ததாக மாற்றும் வரை மட்டுமே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதை சவால் செய்ய நீங்கள் தைரியம் காட்டியவுடன் அது மறைந்துவிடும். ஆகவே இப்போது உங்கள் பயத்தை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரும் நேரம் வந்துவிட்டது.
பயம் உங்களை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக நீங்கள் பயத்தை கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பயத்தை எதிர்கொள்ளுங்கள். என்னால் எதையும் சரி செய்ய முடியும், சிறந்தவராக மாற முடியும் என்று முதலில் நீங்கள் உங்களை நம்புங்கள். தோற்று விடுவேனோ என்ற எண்ணம் வரும்போதெல்லாம் உடனே பதில் சொல்லுங்கள், மறுமுறையும் முயற்சி செய்வேன் என்று. தோல்வி வந்தால் கவலை கொள்ளாதீர்கள். தோல்வியே உங்களை பார்த்து பயப்படும்படி நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை பயத்திற்கும் தோல்விக்கும் கொடுக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்களுடையது. நீங்கள் வாழுங்கள் இந்த இரண்டையும் புறம் தள்ளிவிட்டு. பயம் என்பதும் ஒரு மாயை, தோல்வி என்பதும் ஒரு மாயை. இரண்டையும் தள்ளிவிட்டால் நிச்சயம் ஜெயிக்கலாம் வாழ்க்கையில்.